நம்ம பார்க்கக்கூடியது நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்னா என்ன, அதை பற்றின விவரங்களை நம்ம நம்ம பார்க்க போகிறோம். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது எந்த அவையில் கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து மக்களவையில் தான் கொண்டு வர முடியும். அதாவது மக்களவை தான் கலைக்கக்கூடியது. அதாவது மாநிலங்களவைங்கிறது கலைக்க முடியாதது. இது ஒரு ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு கேட்கலாம், ஓகேங்களா? மாநிலங்களவைங்கிறது கலைக்கவே முடியாத ஒன்று, மாநில மக்களவைங்கிறது கலைக்கக்கூடிய ஒன்று. அதாவது மக்களவை வந்து கலையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோற்றுட்டாங்க, கவர்மெண்ட் தோற்றுட்டாங்கன்னா டிசால்வ் பண்ணிவிடுவாங்க. டிசால்வ் டிசால்வ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட், அதாவது அமைச்சரவை பதவி விலகிடுவாங்க. அதாவது ஆர்டிகல் எழுபத்தி ஐந்து ரொம்ப முக்கியமானது. அதுதான் அந்த கவுன்சில்ஸ் ஆஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் வந்து பொறுப்பானவங்க, ஓகேங்களா? அதாவது மக்களவைக்கு பொறுப்பானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதனால் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அந்த அமைச்சரவையே பதவி விலகணும், எல்லா அமைச்சருமே பதவி விலகணும். அப்போ வந்து பிரதமரும் பதவி விலகுவார், கவர்மெண்ட்டும் டிசால்வ் ஆகிடும். இதுதான் இதோட ப்ரொசீஜர், ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சிங்க. இந்த நம்பிக்கை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு ஒரு அவையில் கொண்டு வரணும் எத்தனை உறுப்பினர்கள் ஆதரவு தேவைன்னா ஐம்பது உறுப்பினர்கள் ஆதரவு தேவை, ஓகேங்களா? நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர காரணம் தேவையா தேவையில்லையான்னா தேவையில்லை. எந்த ஒரு காரணங்களும் சொல்லாமலே கூட நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரோம். மேக்ஸிமம் இந்த எதிர்கட்சி தான் இதை கொண்டு வருவாங்க, ஓகேங்களா? நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்ட முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. மட்டும் இல்லாமல் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிக முறை எது, அதாவது முதல் முறையாக பதவி இழந்தவர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். அதிக முறை நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து எதிர்கொண்ட பிரதமர் இந்திரா காந்தி. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட், ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கும் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. எந்த ஒரு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானங்கிறத கொண்டு வருவாங்க. அதில் வந்து வெற்றி பெற்றால் அந்த ந கவர்மெண்ட் நீடிக்கும், தோல்வி அடைந்தால் அந்த கவர்மெண்ட் வந்து டிசால்வ் ஆகிடும். இதுதான் ப்ரொசீஜர், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.